அனைவருக்கும் வணக்கம். திருச்சியிலிருந்து ஸ்ரீவித்யா. தலைப்பு ஆறு, ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா இல்லது தர்மத்தின் வெற்றியா? இராமாயணத்தில் ராவணன் மிக சிறந்த அரசனாகவும் சக்தியுடைய அசுர மன்னனாகவும் வர்ணிக்கப்படுகிறார். அவருடைய பேரரசு லங்கா செல்வ செழிப்பில் நிரம்பி ராவணன் தனது அசாதாரண திறன்களால் உலகத்தில் தனக்கென ஓர் புகழ் பெற்றிருந்தான். அவனது அறிவு, தெய்வீக ஆற்றல் மற்றும் சாமர்த்தியமான ஆட்சியல் அவனுக்கு புகழையும் பல வெற்றிகளையும் தந்தன. இருப்பினும் அவனுடைய வீழ்ச்சி தவிர்க்க முடியாததாக மாறியது. இதற்கான காரணம் அவன் ஆணவமும் தர்மத்தின் மீது அவன் கைவிடும் நம்பிக்கையுமே. ராவணன் தனது ஆணவத்தால் உயர்ந்தவனாக கருதினான். தன் சக்தி, தெய்வத்தின் ஆதரவு மற்றும் தனிப்பட்ட திறமைகளால் தான் எல்லாம் செய்ய முடியும் என்ற எண்ணத்தில் அகப்பட்டான். இந்த ஆணவமே அவனின் முடிவுகளையும் செயல்களையும் மோசமாக வழிநடத்தியது. இதற்கு கூடுதல் உதாரணம் அவன் சீதையை அபகரித்தது. சீதையை பிடித்ததால் அவன் தனது ஆணவத்தை வெளிப்படுத்தினான். மேலும் இதை தடுக்கவே முடியாது என எண்ணினான். இதன் மூலம் அவன் தர்மத்தின் மீது அமைக்கப்பட்ட அடிப்படை கொள்கைகளை குறைத்து விட்டான். ஆணவம் என்பது ஒரு மனிதனின் அடிப்படை வீழ்ச்சிக்கான காரணமாகும். இதற்கான ஒரு உதாரணம், ராவணன் தன்னை பலவீனமானவன் என்று ஒருபோதும் எண்ணவில்லை. அவன் தன் சகோதரன் கும்பகர்ணனின் அறிவுரையையும் வானர ராஜா வாலியின் அறிவுறுத்தல்களையும் எடுத்துக்கொள்ளவில்லை. திருப்பிவிட வேண்டும், ராமருடன் சமரசமாகவும் தர்மத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை ராவணன் மறந்துவிட்டான். ராவணனின் வீழ்ச்சியால் தர்மம் மற்றும் அதன் சக்தி வெளிப்படுகின்றது. ராமன் தர்மத்தின் மிகப்பெரிய ஒளி. அவன் வாழ்க்கை முழுவதும் தர்மத்தின் கொள்கைகள் நிறைந்திருக்கும். அவன் ஒரு எளிய மனிதனாக இருந்தாலும் அவன் தர்மம், அறம் மற்றும் நேர்மையை அடிப்படையாக கொண்டவனாக இருந்தான். சீதையை மீட்க ராமன் ஓர் சாமர்த்தியமான போராட்டத்தில் ஈடுபட்டான். அது தர்மத்தின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதாகும். அவன் தனது சக்தியை மோசமாக பயன்படுத்தாமல் தர்மத்தின்படி எந்தவித ஆணவமும் இன்றி செயல்பட்டான். ராமன் ராவணனை எதிர்கொள்ளும் சமயத்தில் போருக்கு செல்லும் முன்பு தனது கடமைகளை அறிந்து செயல்பட்டான். ராமனின் தர்மத்தின் மீதான நம்பிக்கை மற்றும் மேன்மை ராவணின் ஆணவத்தையும் ஆக்கிரமத்தையும் முறியடிக்கிறது. இதில் முக்கியமான செய்தி என்னவென்றால், ஆணவம் எத்தனை பெரியதாக இருந்தாலும் அது ஒரு நாள் தோல்வியடையும். தர்மம் எப்போதும் வெற்றி பெறும். அதை தற்காலிகமாக தடுக்க முடியாது. இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆற்றல், செல்வம், கல்வி ஆகியவை அனைத்தும் தர்மத்தின் பாதையில் பயணிக்க வேண்டும்.
ராவணின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியாகவும் தர்மத்தின் வெற்றியாகவும் திகழ்கிறது. அவன் உலகில் மிகப்பெரிய அரசனாக இருந்தாலும் அவன் ஆணவத்தால் தன்னையே அழித்துக் கொண்டான். இதற்கு பிரதியாக ராமன் அறத்தின் வழியில் செயல்பட்டதன் மூலம் அவனை வெற்றி பெற்றான். இறுதியாக ராமனின் வெற்றி தர்மத்தின் வலிமையை வெளிப்படுத்துகிறது. ஆணவம் எப்படி ஒரு மனிதனின் வாழ்க்கையை சிதைத்துவிடும் என்பதை கூறுகிறது என்று கூறி என் காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.